Tiruvallur மேற்கு மாவட்ட பாஜக தலைவராக அஸ்வினை மீண்டும் தேர்ந்தெடுத்ததற்காக அக்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து தற்போது கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக தலைவராக அஸ்வினை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசனை முற்றுகையிட்டு அக்கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு மாவட்டங்களில் பாஜக தலைவர்கள் நியமனத்தால் கட்சிக்குள் பெரும் அதிருப்தி ஏற்பட்டு இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். மாவட்ட தலைவர் நியமனத்தில் ஏற்பட்ட அதிருப்தியால் வேலூரில் பலர் பாஜகவிலிருந்து விலகி இருப்பதாகவும் நெல்லை, ராணிப்பேட்டை, கோவை மாவட்டங்களிலும் கட்சி விதிகளை புறக்கணித்து மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்படுவதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. மூன்றாவது முறையாக மாவட்ட தலைவராக பதவி வகிக்க கூடாது என்ற விதி இருக்கும் நிலையில் மண்டல அளவிலான உட்கட்சி தேர்தல் நடந்த மறுநாளே மாவட்ட தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருப்பது அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் லோகநாதன். லோகநாதன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழ்நாடு முழுவதும் பாஜகவின் கிளை மற்றும் ஒன்றிய மாவட்ட தேர்ந்தெடுக்கும் தேர்தலானது கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி நடைபெற்று வரு வந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் கிளை மற்றும் ஒன்றிய தலைவருக்கு தேர்தல் நடத்தப்பட்டு அதன் தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று பதினாலு மாவட்டங்கள், திருவள்ளூர் உட்பட பதினாலு மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்டமாக தலைவரை அறிவிப்பதற்கான நிகழ்வு இன்று அந்தந்த மாவட்ட பாஜகவின் தலைமையகம் மற்றும் தனியார் திருமண மண்டபங்கள் மாநில தலைமையின் மாநில நிர்வாகியின் தலைமையில் அறிவிப்பானது நடைபெற்று வந்திருந்தது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திற்காக தலைவர் வேட்பாளராக போட்டியிட்ட நான்கு பேர்களில் அதில் மீண்டும் அஸ்வின் குமார் என்பவர் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்திருக்கு. மற்ற மூன்று வேட்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து இந்த தேர்தலை அறிவிப்பு செய்த மாநில நிர்வாகி மாநில பாஜக பாஜகவின் மாநில செயலாளர் வாணி சுமதி வெங்கடேசனை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பகுதியில் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே தஞ்சாவூரில் நடைபெற்ற இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்ந்தெடுக்கும் பாஜகவின் கூட்டத்தில் எல்.முருகன், மத்திய அமைச்சர் எல்.முருகன் முன்னிலையிலே அவருக்கு கட்சியினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் பரபரப்பானது நிலவியிருந்து தமிழகம் முழுவதும் பாஜகவின் தலைவர் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வில் பல்வேறு கட்சிக்குள்ளேயே அதிருப்தியும் எதிர்ப்புமானது தெரிவித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி லோகநாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.